வணக்கம் மக்களே, இன்றைக்கான ஒரு வீடியோவில் உங்கள் கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண வந்திருக்காங்க. ரெண்டு வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே சுத்தமான முறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் நம்மளுடைய யோவிகா ஹெர்பில் கால் பண்ணி இன்றைக்கே வாங்கிக்கோங்க. கத்தாழை சோப்பாக இருக்கட்டும், இல்லை தக்காளி சோப்பாக இருக்கட்டும், இல்லை சிகக்காய் பவுடராக இருக்கட்டும், எல்லாமே சுத்தமாக எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்மளுக்காக, நம்ம ஹெல்த்துக்காக பார்த்து பார்த்து யோவிகா ஹெர்ப்ஸில் கொடுத்துருக்காங்க. மிளகாய் பொடியாக இருந்தாலும் சரி, இட்லி பொடியாக இருந்தாலும் சரி, கருவேப்பிலை பொடியாக இருந்தாலும் சரி, பருப்பு பொடியாக இருந்தாலும் சரி, A to Z இவங்க கிட்ட இன்றைக்கே கால் பண்ணி வாங்கலாங்க. நீங்கள் ரீசெலராகவும் ஜாயின் பண்ணலாம். இல்லை நான் ஹோல்சேலாகவும் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இன்றைக்கே வாங்கிக்கலாம். ரொம்பவே சோப்பு பவுடர் அப்படின்றதெல்லாம் நம்ம கையெல்லாம் அரிக்கிற தன்மை அதிகமாகவே இருக்கும் நிறைய பேருக்கு. இப்போ எனக்கெல்லாம் எடுத்திங்கன்னா நிறைய கெமிக்கல் ஒத்துக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ஸை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதால எல்லாமே உங்களுக்கு சேஃபாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தலைக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெயிலேருந்து எல்லாமே எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்மளுக்காக யோவிகா ஹெர்ப்ஸில் கொடுத்துட்ருக்காங்கங்க. இன்றைக்கே வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா விதமான டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.